கனவில் பாம்பு வந்தால் என்ன அர்த்தம் என்று தெரியுமா? ஒன்று, ஒற்றை நல்ல பாம்பு தங்கள் கனவில் வந்தால் அது தங்களுடைய விரோதிகளால் பல பிரச்சனைகளும் தொல்லைகளும் ஏற்படும் என்பதற்கான அர்த்தமாகும். இரண்டு, தங்களுடைய கனவில் இரட்டை பாம்புகள் வந்தால் தங்களுக்கு ஏதேனும் நன்மை நிகழப் போகிறது என்று அர்த்தமாகும். மூன்று, தங்களுடைய கனவில் பாம்பை கொல்லுவது போல் அல்லது தாங்கள் கனவில் பாம்பை கொன்றால் அதற்கு என்ன அர்த்தம் என்றால் தங்கள் விரோதிகளால் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கப் போகிறது என்று அர்த்தமாகும். நான்கு, தங்களை பாம்பு கடித்தது போல் கனவு கண்டால் தங்களுக்கு கூடிய விரைவில் ஏதேனும் தனலாபம் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தமாகும். ஐந்து, உங்கள் கனவில் பாம்பு விரட்டுவது போல் கனவு வந்தால் வறுமை உண்டாகும். ஆறு, தங்கள் கால்களை சுற்றி பாம்பு பின்னிக் கொள்வது போன்று கனவு வந்தால் தங்களுக்கு சனி பிடிக்கப் போவதற்கான அர்த்தமாகும். ஏழு, அதேபோல் தங்களை பாம்பு கடித்து இரத்தம் வருவது போல் கனவு வந்தால் தங்களை பிடித்த சனி நீங்கப் போவதற்கான அர்த்தமாகும். எட்டு, கழுத்தில் மாலையாக பாம்பு விழுவது போல் கனவு வந்தால் நீங்கள் லட்சாதிபதி ஆகப் போகிறீர்கள் என்று அர்த்தமாகும். ஒன்பது, ஒரு சிலருக்கு அவர்களுடைய கனவில் அடிக்கடி பாம்பு வந்து கொண்டே இருக்கும். காரணம் அவர்களுக்கு ராகு கேது தோஷம் அல்லது ராகு திசை, கேது திசை, ராகு புத்தி, கேது திசை நேரமாக இருக்கலாம். எனவே அவர்கள் ராகு கேது பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதற்கான அர்த்தமாகும். பத்து, தங்கள் மனதிற்கு அதிக கஷ்டத்தை கொடுக்கும் ஏதேனும் கெட்ட கனவுகள் வந்தால் அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்காமல் ஏதேனும் தங்களுக்கு பிடித்த கோவிலுக்கு சென்று கடவுளை வழிபட்டு வந்தால் மனக்கஷ்டம் நீங்கும், மன அமைதி கிடைக்கும்.